என் அன்பு சகோதர சகோதரிகளை, இரவு தூங்கும் முன் தியானிக்க, சிந்திக்க, ஜெபிக்க சங்கீதம் நூற்றி இருபத்தி நான்கை எடுத்துக்கொள்ளுவோம். இது தாவீதரசன் பாடின ஒரு ஆரோகண சங்கீதம். பாருங்கள், நன்றாக கவனியுங்கள் என் அன்பு சகோதர சகோதரிகளை, நம்முடைய வாழ்க்கையிலே எத்தனையோ பிரச்சனைகள் நமக்கு விரோதமாய் எழும்புகிறது உண்டு. எத்தனையோ காரியங்கள் நம்முடைய நம்மை அழித்து விடுவது போல், நம்மை நஷ்டமடைய செய்வது போல், அல்லது நம்மை மகாபெரிய ஆபத்திலே சிக்க வைப்பது போன்ற எத்தனையோ பெரிய காரியங்களை நாம் சந்தித்து அதிலிருந்து விடுபட்டு வருகிறோம். நிச்சயமாய் பாருங்கள், வேடனுடைய கண்ணிக்கு தப்பின குருவியைப் போல நம்முடைய ஆத்துமா தப்புகிறது. அநேக முறை நாம் தப்பி இருக்கிறோம். அநேகர் இப்பொழுது தப்ப முடியாத சூழ்நிலையில், ஐயா வேடனுடைய கண்ணியில் அகப்பட்டது போல் என் மகள் அகப்பட்டு கொண்டாள், அல்லது என் மகன் அகப்பட்டு கொண்டான், அல்லது எங்கோ நான் இப்படி ஒரு ஒரு சிரமமான சூழ்நிலையிலே வேடனுடைய கண்ணியிலே அகப்பட்ட ஒரு குருவி எப்படி தப்பிக்கவே முடியாத சூழ்நிலையில் அவதிப்பட்டு கொண்டிருக்குமோ, அல்லது ஒரு குருவியால் எப்படி வேடனுடைய கண்ணிக்கும் வேடனுடைய கைக்கும் அவருடைய ராஜதந்திரங்களுக்கும் தப்பிக்க முடியாதது போன்ற ஒரு சூழ்நிலையிலே நாங்கள் அகப்பட்டு கொண்டிருக்கிறோம் என்று நீங்கள் ஒருவேளை சொல்லலாம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களை சுற்றிலும் இருக்கிற ஓர் ஆயிரம் பிரச்சனைகள் அப்படியாய் உங்களை அவஸ்தை செய்து கொண்டு, உங்களை உபத்திரவப்படுத்திக் கொண்டு, உங்களை சோதனையிலும் சிக்கலிலும் அகப்பட்டு கொண்டிருக்கலாம். வெளியே தப்பி வரவே முடியாத சூழ்நிலையில் இருக்கிறேன் என்று நீங்கள் சொல்லலாம். ஆனால் நம்முடைய ஆத்துமா தப்பிட்டு கண்ணி தெரித்தது, நாம் தப்பினோம் என்று இப்படியாக தாவீதரசன் சொல்லுகிறான். எப்படி ஐயா தப்புனீங்க வேடனுடைய கண்ணிக்கு? வேடனுடைய கண்ணிக்கு தப்பிக்க முடியுமா ஒரு குருவி? ஐயா, ஒரு குருவி வேடன் கையிலே அகப்பட்டது போல நான் கடனிலும் கஷ்டத்திலும் தோல்வியிலும் நஷ்டத்திலும் அகப்பட்டு சோர்ந்து தொலைந்து போனேனே, தப்பிப்பதற்கு வழியே இல்லை என்ற சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருந்தேன் என்று நீங்கள் சொல்லலாம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் உங்கள் வியாதி ஒருவேளை வேடனை போல், வேடனுடைய கண்ணி போல் உங்களை மரண பள்ளத்தாக்கிலே, கண்ணீரின் பள்ளத்தாக்கிலே உங்களை பிடித்து உங்களை உலுக்கி உங்களை நாசமாக்கி விடுவது போல் இருக்கலாம். பயப்படாதிருங்கள் என் அன்பு சகோதர சகோதரிகளை, பயப்படாதிருங்கள். இந்த இயேசு, இந்த கர்த்தர் உங்களை ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு சகாயம் செய்வேன் என்று சொன்னவர். ஐயா, ஆபத்து காலத்தில் நானே உன்னோடு இருந்து உனக்கு உத்தரவு கொடுத்து ஆபத்தில் நானே உன்னோடு இருந்து உன்னை விடுவித்து கனப்படுத்துவேன் என்று சொன்னவர் உங்களோடே இருக்கிறார். ஆதலினால் நிச்சயமாய் நீங்கள் எந்த ஆபத்திலும் எந்த சிக்கல்களிலும் எந்த கண்ணியில் அகப்பட்டது போல் நீங்களோ உங்கள் பிள்ளைகளோ அகப்பட்டாலும் கூட பயப்படாதிருங்கள். பாருங்க, தாவீது இப்படியாக முதலாம் வசனத்திலே சொல்லுகிறார், மனுஷர் நமக்கு விரோதமாய் எழும்பின போது கர்த்தர் நம் பட்சத்தில் இராவிட்டால், ஐயா மனுஷரெல்லாம் இப்படியாய், சூழ்நிலைகள் எல்லாம் நமக்கும் உங்களுக்கும் இப்படியாய் விரோதமாய் எழும்பின பொழுது கர்த்தரே நம் பட்சத்தில் இராவிட்டால், கர்த்தர் தாமே நமது பட்சத்தில் இராவிட்டால், அவர்கள் கோபம், அந்த வேடனுடைய கோபம், அவனுடைய ஆசைகள் அல்லது நம் மீது வைத்திருக்கிற கொல்ல வேண்டும், அழிக்க வேண்டும், நாசம் பண்ண வேண்டும் என்று அவன் வைத்திருக்கிற திட்டங்கள் நம் மேல் எரிகையில் நம்மை உயிரோடே விழுங்கி இருப்பார்கள். ஆமென். நிச்சயமாய் இது போன்ற சூழ்நிலைகளில் இருந்து என் அன்பு சகோதர சகோதரிகள் அநேகர் தப்பி இருக்கிறீர்கள். அநேகர் இது போன்ற சூழ்நிலைகளில் இருந்து அநேக முறை தப்பி இருக்கிறீர்கள். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஒருவேளை இப்பொழுதும் ஐயா நான் இது போன்ற ஒரு சூழ்நிலையிலே இருக்கிறேன் என்று சொல்லுகிறீர்களா? உங்களுக்கு தான் கர்த்தர் பேசுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளை பாருங்கள், வசனம் நான்கு ஐந்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது தண்ணீர்கள் நம்மேல் பாய்ந்து வெள்ளங்கள் நமது ஆத்துமாவின் மேல் பெருகி ஓ கொந்தளிக்கும் ஜலங்கள் தமது ஆத்துமாவின் மேல் புரண்டு போயிருக்கும் என்று இஸ்ரவேல் சொல்லுவதாக. அதாவது அருமையான தேவ பிள்ளைகளே, இது போன்ற ஆபத்துகளும் உபத்திரவங்களும் சிக்கல்களும் ஓ வேடனுடைய கண்ணி போல், வேடனுடைய கையில் அகப்பட்டது போல பல்வேறு உபத்திரவங்களிலே நீங்கள் இருக்கும் பொழுது தண்ணீர்கள் உங்கள் மீது பாய்ந்து, சுனாமி போன்ற பயங்கரமான வெள்ளங்கள் உங்கள் மீது பாய்ந்து, வெள்ளங்கள் தமது ஆத்துமாவில் உங்கள் ஆத்துமாவிலே பெருகி கொந்தளிக்கும் ஜலங்கள் உங்கள் ஆத்துமா மேல் புரண்டு போயிருக்கும். ஐயா, இது போன்ற கொந்தளிக்கும் ஜலங்கள் போன்ற புயல் பெருக்கினால் வருகின்ற பெருவெள்ளம், ஓ சுனாமி போன்ற வெள்ளங்கள் எங்களை ஓ மக்கள் மக்களை ஆட்டி அசைத்து கொன்று அல்லது அவர்களை நிர்மூலமாக்கியது போல் அவர்களுக்கு இருக்கிறவைகளை ஆடு மாடுகளை மரம் மட்டைகளை தங்களுடைய சொந்த குடும்பத்தை ஜீவனை எல்லாம் நாசம் பண்ணுவது போல் வந்த கொந்தளிக்கும் ஜலங்கள் அல்லது ஓ பாய்ந்து வந்த வெள்ளங்கள், சுனாமி வெள்ளங்கள் போன்று வந்தவைகள் எல்லாம் நம்மை பாருங்க, வரும்பொழுது கூட கர்த்தர் நம்மை அவர்களுடைய பற்களுக்கு இரையாக ஒப்பு கொடாதிருக்கிறார். அவர்களுடைய பற்களுக்கு, இந்த பிரச்சனைகளுக்கு, இந்த பிரச்சனைகளின் அகோரத்திற்கு நம்மை ஒப்பு கொடாதிருக்கிற கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வேடனுடைய கண்ணிக்கு தப்பின குருவி போல் நம்முடைய ஆத்துமா தப்பிற்று, கண்ணி தெரித்தது, நாம் தப்பினோம். சொல்லுங்க எல்லாரும், நாம் தப்பினோம். எப்படியா தப்பினீங்க? எப்படி இந்த பெரிய கடன் பிரச்சனைகள்ல இருந்து தப்புனீங்க? ஐயா, நீங்கள் வேடனுடைய கையில் அகப்பட்ட குருவி போல் இருந்தீங்களே, எப்படி இந்த நோய் வந்த பிறகும் தப்புனீங்க? இந்த கேன்சர் வியாதி அல்லது இந்த பலகீனம், இதில் இருந்து எப்படி தப்பினீர்கள்? இந்த வியாதியில் இருந்து எப்படி, இந்த கடன், இந்த தோல்வி, இந்த அவமானம், இது போன்ற சிக்கல்களில் இருந்து எப்படி தப்பினீர்கள்? இது நடக்கவே நடக்காதது, நீங்கள் எல்லாம் அழிந்து போவீர்கள், இதோடு உங்களுடைய சரித்திரம் முடிந்து போகும் என்றல்லவா நாங்கள் நினைத்தோம். எப்படி தப்பினீர்கள்? உங்கள் வாழ்க்கையிலே வந்த பிரச்சனைகள் ஒரு மனிதனுக்கு வந்திருந்தால் அவன் வாழ்ந்திருக்கவே முடியாது, அவன் செத்து அழிவதை தவிர வேறே வழியே இல்லை என்று நினைத்தோமே, நீங்கள் எப்படி தப்பினீர்கள் என்று உங்களை பார்த்து அநேகர் கேட்டிருக்கிறார்கள், கேட்கலாம். ஆனால் நீங்கள் என்ன சொன்னீர்கள்? என் திறமைன்னு சொன்னீங்களா? ஏதா ரொம்ப ரொம்ப திறமைசாலி, ரொம்ப அறிவாளி, ரொம்ப அழகானவா, எனக்கு எத்தனையோ பேர் சாதகமா வந்தார்கள், அதனால தப்புன்னு சொன்னீங்களா? ஆனா தாவீதரசன் சொல்லுகிறார், வசனம் எட்டிலே சொல்லுகிறார், நம்முடைய சகாயம். ஓ மைட்டி காட். என் அன்பு சகோதர சகோதரிகளே, அவர் சொல்லுகிற அற்புதமான வார்த்தையை தான் நம்ம ஒவ்வொருவரும் சொல்ல வேண்டும். நம்முடைய சகாயம் ஐயா, நம்முடைய உதவி, இந்த பிரச்சனைகளில் எல்லாம் இருந்து நாங்கள் விடுபடுவதற்கு எங்களுக்கு வந்த உதவி சகாயம் ஓ எல்லாமே வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தருடைய நாமத்திலே உள்ளது. ஓ ஓ எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராய் என் கண்களை ஏறெடுத்தேன். ஓ வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தரிடத்தில் இருந்து எனக்கு ஒத்தாசை வந்தது. ஓ மைட்டி காட். எந்த வேடன் கையிலே அகப்பட்டிருந்தால் என்ன? என் அன்பு சகோதர சகோதரிகளே, எந்த பில்லி சூனியங்கள் மாந்திரீகங்களிலே அகப்பட்டிருந்தால் என்ன? எத்தனை பிரச்சனைகளிலும் ஆபத்துகளிலும் நீங்கள் அகப்பட்டிருந்தால் என்ன? வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தரிடத்தில் இருந்து உங்களுக்கு ஒத்தாசை வரும் பொழுது நீங்கள் எல்லா பிரச்சனைகளிலும் இருந்து விடுவிக்கப்படுவீர்கள், எல்லா உபத்திரவங்களிலும் இருந்து விடுவிக்கப்படுவீர்கள். நிச்சயமாய் ஒருவேளை வேடனுடைய கையிலே இருக்கிற குருவி போல நீங்கள் அகப்பட்டு, ஐயா சாவை தவிர வேறே வழியே இல்லை, இன்னும் சற்று நேரத்திலே முடிகளை எல்லாம் பின்னி ஒருவேளை என்னை கூறு கூறாக போட்டது அல்லது முழுமையாக எண்ணெய் சட்டியிலே போட்டு விடுவார்கள், அல்லது என்னை கொத்தோ கொண்டு துண்டு துண்டாக வெட்டி என்னை கொன்று விடுவார்கள் என்று சூழ்நிலையில் இருக்கிற ஒரு குருவி கூட தப்பு வைக்கப்படும். அதுபோல அது போன்ற ஒரு பயங்கரமான சூழ்நிலையில் இருக்கிறீர்களோ என் அன்பு சகோதர சகோதரிகளை, ஒரு நாளும் பயப்படாதிருங்கள், ஒரு நாளும் பயப்படாதிருங்கள். ஆபத்து காலத்தில் அவர் நிச்சயமாய் உங்களுக்கு அனுகூலமான துணையாயிருப்பார். அவரே உங்களை அடைக்கலமும் கோட்டையும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமாய் இருக்கிற கர்த்தரை பற்றி பேசுகிறேன். நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையிலே இது போன்ற எல்லா சூழ்நிலைகளையும் இருந்து அவரை பாதுகாப்பார். என் பரிசுத்த முள்ளைகள் நல்ல பிதாவே, இந்த அருமையான இரவு வேளையிலே ஐயா தூங்க போகும் உம்முடைய வார்த்தையை கேட்க வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்கும் இந்த ஆறுதலான உம்முடைய வார்த்தைகளை கர்த்தரே கொடுத்தது போல, ஓ நாடு என்ன துன்பத்தில் துயரத்தில் இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் தூங்க முடியாதபடி ஐயா நாளை என்ன நடக்குமோ, அல்லது நாளை காலை நான் விழித்து எப்பொழுது யாரை எப்படி சந்திக்க போகிறேன், ஒரு வழியும் இல்லையே, நான் எப்படி என்னுடைய பிரச்சனைகளில் இருந்து விடு விடுபட போகிறேன்? அல்லது ஓ நான் எனக்கு இருக்கிற எல்லா பிரச்சனைகளிலும் இருந்து எப்படி நான் சமாளிக்க போகிறேன்? எனக்கு இருக்கிற இன்று நடந்த ஏமாற்றங்கள், இன்று என் வாழ்க்கையிலே நடைபெறாத நல்ல காரியங்கள் அல்லது ஏமாற்றங்களும் கஷ்டங்களும் என்னை தூங்க விடாதபடி தடுக்கிறதே, எப்படி நான் தூங்க முடியும் என்று துன்பத்தோடும் உபத்திரவத்தோடும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அநேக தேவ பிள்ளைகள் இருக்கலாம். ஒருவேளை என் மகள், என் மகன் எங்கேயோ வேடனுடைய கைக்கு அகப்பட்டது போல் யாரிடமோ அல்லது எந்த பையனிடமோ அல்லது அகப்படாத இடத்திலே அகப்பட்டு கொண்டார்களே, இவர்களை எப்படி இவர்கள் தப்பிக்க போகிறார்கள்? ஐயா, நான் தப்பி ஏன் தப்பி வெளியே வர முடியாத சூழ்நிலையிலே ஏதோ ஒரு நாட்டிலே, ஏதோ ஒரு வீட்டிலே, ஏதோ ஒரு மூலையிலே அகப்பட்டு கிடக்கிறேன். ஏதோ ஒரு சிக்கல் என்னை சிறையிருப்பில் அகப்படுத்திக் கொண்டது போல் அகப்பட்டிருக்கிறதே. வேடனுடைய கையிலே கண்ணியிலே தப்புவிக்க முடியாதபடி, யாரும் தப்புவிக்க முடியாதபடி இன்னும் சிறிது நேரத்திலே அழிவும் ஆபத்தும் மரணமும் என்னை சூழ்ந்து கொள்ளுமோ என்ற பயத்தில் இருக்கிற நான் எப்படி தப்புவிக்கப்படுவேன் என்று நினைக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் என் பரலோக தகப்பன் வானத்தில் இருந்து ஒத்தாசை அனுப்பும்படியாய், ஆபத்து காலத்திலே என் தகப்பனே நீரே அனுகூலமான துணையாய் என் அன்பு சகோதர சகோதரிகளை பாதுகாக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன் சுவாமி. கர்த்தர் அதிசயங்களை அற்புதங்களை செய்யும்படியாய் உம்முடைய பிள்ளைகளுக்கு அனுகூலமான துணையாய் இருந்து இவர்களை பாதுகாக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம். இதை கேட்கிற ஐயா, இதை கேட்கிற, இதோடு ஜெபிக்கிற, தியானிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இன்று ஒரு அற்புதம், இன்று ஒரு ஆறுதல், இன்று ஒரு ஆரோக்கியம், சுகம், விடுதலை உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம். இதை அநேகருக்கு ஷேர் பண்ணுகிறவர்களுக்கு இரட்டத்தனையான பலன் வரும்படியாய் பரலோகத்தின் பலகணிகள் திறக்கப்படுவதாக என் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்பு சகோதர சகோதரிகளை, ஒருவேளை நீ வேடனுடைய கண்ணிலே அகப்பட்ட அந்த குருவி போல இருக்கிற ஒரு சூழ்நிலையை சிந்தித்து பாருங்கள். எத்தனை பரிதாபமான சூழ்நிலை பாருங்க. அடிபட்டு கண்ணியிலே சிக்கி, ஓ சுருக்கிலே அகப்பட்டு இருக்கிற அந்த கண்ணியிலே, ஓ வேடனுடைய கையிலே அகப்பட்டது போல் நீங்கள் அகப்பட்டிருந்தாலும் சரி, நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் நிச்சயமாய் வானத்தில் இருந்து பரலோகத்தில் இருந்து உங்களுக்கு வருகிற ஒத்தாசையினால், கர்த்தரே செய்கிற சகாயங்களினால் நீங்கள் நிச்சயமாய் விடுவிக்கப்படுவீர்கள். அதிலே எந்த மாற்றமும் இல்லை. இது தேவனுடைய வார்த்தை, இது நிச்சயமாய் பலிக்கும்.